Vande Mataram. Forwarded many times. 10 biggest historical lies. After being shot twice, Gandhi said hey Ram, white and big லையா. ரெண்டு காந்தி said ஹே ராம் சொல்லலையா, பிக் லையா இது. அப்புறம் he gave us freedom without sword and shield, absolute nonsense. Indian started the freedom struggle அப்படின்னு சொல்லி ஒரு குப்பை ஒன்று ஊர் பூரா வந்துக்கிட்டு இருக்கு. குப்பை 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 பயலுங்க போட்டுட்டு இருக்கானுங்க. அந்த குப்பை பயலுங்க பார்வைக்கு அது வந்து இப்போ யாரும் போய் கேட்க முடியாது. நேரு காந்தி சொன்னாரா, ஹே ராம் சொன்னாரா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ போய் கேட்டு தெரிஞ்சிக்க முடியாது. ப்ரூஃப் இருக்க கிடைக்காது. ஏன்னா வீடியோலாம் எடுத்துருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக இருக்காது. அதை விட்டு தொலைச்சிடுவான். ஆனால் 27/5/2009 தினத்தந்தி 8, ராஜீவ்காந்தி கொலைக்கு சந்திராசாமி நிதி உதவி. ராஜீவ்காந்தி கொலைக்கு சந்திராசாமி நிதி உதவி. ராஜீவ்காந்தி யார்? சோனியாவுடைய புருஷன், பிரியங்காவுடைய அப்பன், ராகுலோட அப்பன். சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னப்புறமும் சந்திராசாமி ஏன் பிடிக்கல? ஆஹா, எங்கள் அப்பாவை கொல்றதுக்கு நீ தான் பணம் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறாங்க. ஏங்க பிடிக்கல? அதை கேட்க துப்பு இல்லை நம்ம மோடி வகைராவுக்கு. காந்தி ஹே ராம் சொன்னாரா, ஹே ராம் சொன்னாரா, அதெல்லாம் பெரிய ஹிஸ்டாரிக்கல் லைவான். கத்தியின்றி ரத்தமின்றி அது சுதந்திரம் வந்ததுங்கிறது உண்மைதான்டா டேய், உண்மைதான், தெரிஞ்சுக்கிடுங்க. நல்லா வாயில் வருது எனக்கு. அதனால் முடிஞ்ச ஆம்பளைங்களாக இருந்தால் ஏன் கேளுங்க. அவள் பாட்டை ஒத்த வரல காட்டி பேசிக்கிட்டு இருக்கா. அந்த அம்மா போன ஹெலிகாப்டரில் சதி பண்ணிட்டாங்களாம். பிஜேபி சதி பண்ணிடுச்சான், பிளேன் இறங்க முடியாமல் போயிடுச்சான். அட்டே அப்பா, சஞ்சய் காந்தி பிளேன் எப்படி வித்தடிச்சது? ராஜீவ்காந்தி போன பிளேனை ஒரு தடவை வித்தடிக்க பார்த்ததுனால வேலை முதலே காப்பாற்றிட்டாங்க. அப்புறம் இங்கே இன்னொரு கூத்து, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஆஜரான அவர் எழுதிய புத்தகத்துக்கு தடை கோரி மனு. துரைசாமின்னு ஒருத்தர் தான் விடுதலை புலிக்கு ஆஜரானார். அவர் ஒரு புத்தகத்துக்கு எழுதினார். போது ஒன்றா ஒருத்தர் ஒரு இந்திரா கட்சிக்காரர் கேஸ் போடுறாரு. ராஜீவ் வக்கீல் துரைசாமி ராஜீவ் பின்னணியில் உள்ள எல்லாம் போட்டுட்டு அந்த ரகசியங்களை வெளியிடக்கூடாது, அப்படி வெளியிட்டால் எனவே ராஜீவ் கொலை பற்றி வெளியிடக்கூடாது, அவ்வாறு வெளியிட்டால் நாட்டின் பாதுகாப்புக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். மேலும் காங்கிரஸ் எதிர்ப்பாளரான வக்கீல் துரைசாமி தேசிய தலைவர் பற்றி புத்தகம் எழுத அவரை அந்த தேசிய தலைவர் பற்றி அனுமதிக்கூடாது என்று காங்கிரஸ்காரர்கள் குறிப்பாக சோனியாவை அவர் விமர்சித்திருக்கலாம். துரைசாமி சோனியாவை விமர்சித்திருக்கலாமா? ஏதாவது இருந்தால் தானே விமர்சிப்பார். சரி, விமர்சித்தா கேஸ் போட வேண்டியதானே திருப்பி. யார் கேஸ் போட்டவர்? யார்? யாரோ ஒருத்தர் போட்டிருக்காரு. சென்னையைச் சேர்ந்த தம்பா என்னும் பரணிதரன், தம்பா என்னும் பரணிதரன் அவர் ஃபைல் பண்ணியிருக்காரு. வேறு துரைசாமி புக்கை, துரைசாமி அவர் ஒரு பெரிய தங்க கட்டி, அந்த மேட்டரெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் சந்திராசாமி ராஜீவ் காந்தி கொலைக்கு சந்திராசாமி நிதி உதவி, சந்திராசாமியை ஏன் சோனியா பிடிக்கவில்லை அப்படின்னு கேட்காத நாதாரி பயலுங்களுக்கு மகாத்மா காந்தி ஏ ராம் சொன்னாரா, கத்தியின்றி ரத்தம் வந்து இல்லை, கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம் வந்ததா அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ண அருகதையே கிடையாது. கடுகளவு கூட அருகதை கிடையாது. ராஸ்கல்ஸ், அருகதை கிடையாது. முதல்ல இதை கேளுங்கடா, அவளை பார்த்து, சோனியாவை பார்த்து கேளுங்க. வந்தது உண்மைதானா அந்த செய்தி? சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கான், வேற எங்கேயும் சொல்லலை. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறான். அதனால் அவளை ஏன்டா, அவனை ஏன்டா சந்திரசாமி ஏன்டா பிடிக்கலன்னு கேட்க துப்பு இல்லாதவனுங்கெல்லாம் மகாத்மா காந்தி ஹே ராம் சொன்னாரான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கானுங்க நாதாரி பயிலுங்க. ஜெய்ஹிந்த்.